ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் நாம் தமிழர் கட்சியின் சார்பாக ஒளிவாங்கி சின்னத்தில் போட்டியிடும் பேராசிரியர் மாக்கி சீதாலட்சுமி அவர்களுக்கு வாக்கு சேகரிக்க கூடியிருக்கும் தாய் தமிழ் சொந்தங்களுக்கும் பொதுமக்களுக்கும் எனது வணக்கம். இங்க ஒரு ரெண்டே ரெண்டு விடயத்தை மட்டும் உங்ககிட்ட பகிர்ந்துகிட்ட விடைபெறலான் இருக்கேன். என்னன்னா, முதல் விடயம், நான் கடந்த ஒரு 15 ஆண்டுகளாக கல்வித்துறையில் இருக்கேன். இதுவரைக்கும் கல்வினா என்ன அப்படிங்கிற ஒரு அடிப்படையே தெரியாத ஒரு ஆட்சி முறை தான் கடந்த 50 ஆண்டு காலமா நடந்துகிட்டு இருக்குன்னு நினைக்கிறேன். ஏன்னா நாங்க ரொம்ப நெருக்கமா ஒரு கல்வியை பார்த்துக்கிட்டு இருக்கோம். ஏன்னா எல்லா உயிரினத்துக்குமே கல்விங்கிறது ஒண்ணு இருக்கு, எல்லா உயிரினத்துக்குமே. உதாரணத்துக்கு நம்ம நாய் வீட்டுல வளர்ப்போம், பார்த்திருப்போம். அதுக்கு வயிறு சரியில்லைன்னா தானா தேடி போய் அருகம்புள்ள திங்கும், கவனிச்சிருக்கோம் இல்லையா? அதுக்கு யார் சொல்லி கொடுத்தா? இப்படி ஒவ்வொரு உயிரினத்துக்குமே கல்வி என்பது அதன் மரபணு மூலமாகவும் வாழ்வியல் மூலமாகவும் கடத்தப்படுது எல்லா உயிருக்குமே. ஆனா அதனுடைய கல்வி என்ன தெரியுமா? எப்படி வாழணும், உனக்கான உணவு எப்படி தேடணும், உன்னுடைய பாதுகாப்பான சூழலை எப்படி அமைச்சுக்கணும். கடைசியா உன்னோட இனக்கூட்டம்னு ஒண்ணு இருக்கு. எறும்புன்னு இருந்தா எறும்புக்கு ஒரு இனக்கூட்டம் இருக்கு, யானைன்னு இருந்தா யானைக்கு ஒரு இனக்கூட்டம் இருக்கு. அந்த இனக்கூட்டத்துக்குள்ள எப்படி நீ இணக்கமா வாழணும் அப்படிங்கிற அந்த வாழ்வியல் முறைய ஒவ்வொரு உயிரினமும் கல்வியா அடுத்த தலைமுறை கடத்தது. அது எதுக்கு பயன்படுதுன்னா வாழ்றதுக்கு பயன்படுது. நம்ம மனிதனுடைய குறிப்பா தமிழ்நாட்டுல கல்வி முறை அப்படித்தான் இருக்கா? பணம் சம்பாதிப்பது எப்படி என்று சொல்லிக் கொடுக்கக்கூடிய ஒரு குறுக்கு வழியாகத்தான் இன்று கல்வி இருக்கிறதே தவிர ஆகச் சிறந்த அறிவை கொண்டு சேர்க்கின்ற ஒரு முறையாக கல்வி இல்லை. அண்ணன் Senthamizh Seeman அடிக்கடி சொல்வார், இந்த நாட்டின் எதிர்காலம் என்பது ஒரு பள்ளியின் வகுப்பறையில் தீர்மானிக்கப்படுகிறது என்று. அப்படிப்பட்ட வகுப்பறை, தாயின் கருவறைக்கு சமமாக மதிக்கப்பட வேண்டிய வகுப்பறை இன்னைக்கு பள்ளிகள்ல எப்படி நடந்துகிட்டு இருக்கு? ஏன்னா ஒரு 5 வருடத்துக்கு முன்னாடி பட்டப்படிப்பை முடிச்ச ஒரு நபர் தான் ஒரு பள்ளிக்கு ஆசிரியரா போறாங்க. அப்ப 5 வருஷத்துக்கு முன்னாடி ஆகச்சிறந்த கல்வி இருந்ததா? அவங்க போய் ஆகச்சிறந்த கல்வியை கொடுக்கறதுக்கு எந்த ஒரு கட்டுப்பாடுமே கிடையாது. முன்னேறிய நாடுகள் அனைத்தும் பின்லாந்து, ஹாங்காங், சிங்கப்பூர் இதெல்லாமே கல்வியில முதன்மை தரத்தில் இருக்கு. இந்த இடத்துல எல்லாம் நீங்க போய் பாத்தீங்கன்னா ஆசிரியருக்கு அவ்வளவு முக்கியத்துவம் இருக்கு. IAS, doctor அவங்களுக்கு என்ன முக்கியத்துவம் கொடுக்கப்படுதோ அதே அளவுக்கு ஆசிரியருக்கு முக்கியத்துவம் கொடுக்கப்படுது. அப்படி ஒரு கல்வி முறையை நம்ம நாட்டுல கொண்டு வரணுங்கிறது நம்ம கனவு.
தமிழ் தேசிய பிள்ளைகளுடைய கனவு. கல்விங்கிறது தனித்திறன் சார்ந்ததா இருக்கணுமே தவிர மதிப்பெண் சார்ந்து இருக்கக்கூடாது. இதுதான் நாங்க முன்னாடி எப்பவுமே வச்சுக்கிட்டு இருக்கோம். ரெண்டாவது விடயம் என்னன்னா, நாங்க தமிழ் பெருமைகள் பேசுறோம், தமிழர் சும்மா பெருமை பீத்திக்கிறோம் அப்படின்னு நிறைய பேர் சொல்லிக்கிட்டே இருக்காங்க. இந்த தமிழர் பெருமை ஆதாரத்தை கேட்டுக்கிட்டே இருக்காங்க. என்ன ஆதாரம் இருக்கு, என்ன ஆதாரம் இருக்குன்னு. கீழடியில 2 ஏக்கர் தோணுனதுக்கே அத்தனை ஆதாரம் கிடைச்சது. உடனே தூக்கிட்டு வந்துட்டீங்க திராவிட ஸ்டிக்கர் ஓட்டுறதுக்கு. ஏன் பயம்? தமிழர் நாகரிகம் இன்னும் பெருசாயிருச்சுன்னா இவன் என்ன விழிப்புணர்வு அடைஞ்சிருவான். நாங்களும் வரலாறை சொல்லி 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 இந்த மக்களை அரசியல் படுத்திக்கிட்டே இருக்கோம். எங்க அரசியல் இவங்க கையில போயிருமோன்னு பயந்துட்டு திராவிட ஸ்டிக்கர் ஒட்டிட்டியா? எங்க அண்ணன் கையில 5 வருஷம் ஆட்சியை கொடு, காவிரி படுகை முழுக்க எத்தனை ஆதாரங்கள் புதைந்து கிடக்குங்கிறது தெரியும். அகழ்வாராய்ச்சியில தோண்டோம்னா காவிரி ஆற்றங்கரையில் மட்டுமல்ல, தமிழகம் எங்கும் இருக்கக்கூடிய ஆற்றங்கரையில் நாம் வாழ்ந்த ஆதாரங்கள் மண்ணுக்கடியில் இருக்கு. அதை தோண்டி எடுத்தா இந்த உலகத்துக்கே தமிழன் யாருன்னு எங்களால் நிரூபிக்க முடியும். இதை பேச வேணாம்னு தான் பார்த்த கடைசியா ஒரு கருத்து. ஏன்னா வரவும் போறவங்க எல்லாம் அந்த அடிச்சு பழகிறக்கு ஒரு ஆளை வச்சிருப்பாங்கல்ல, போற வர்றப்பல ஒரு அடி அடிச்சுட்டு போவாங்கல்ல, அந்த மாதிரி எல்லாரும் ஒரு அடி. யாருன்னா நம்ம காளி பெருங்காய டப்பாவை. இத்தனை வருஷமா அந்த காளி பெருங்காய டப்பால வாசம் இருக்கு, உள்ள என்னமோ இருக்குன்னு சொல்லி இத்தனை வருஷமா ஏமாத்தியே கூட்டிட்டு வந்துட்டான். ஒரு 15 நாளைக்கு முன்னாடி அண்ணன் போட்ட அடியில டப்பா உடஞ்சிருச்சு. டப்பா உடஞ்சு விழுந்தோடனே உள்ள ஒண்ணும் இல்லைன்னு தெரிஞ்சு போயிரும் பதட்டத்துல இந்த அல்ற சில்லறைகள் எல்லாம் வச்சுக்கிட்டு ஃபெவிகாலும் கம் டேப்பும் தேடிக்கிட்டு இருக்கான் ஒட்டுறதுக்கு. எப்படியாவது ஒட்ட வச்சு மறுபடியும் ஏதாவது பண்ணிடலான்னு. வாய்ப்பு இல்லை ராஜா, வாய்ப்பே இல்லை. சிலர் ஆசைக்கும் தேவைக்கும் வாழ்விற்கும் வசதிக்கும் ஊரார் கால் பிடிப்பார். ஒரு மானம் இல்லை, அதில் ஈனம் இல்லை, அவர் எப்போதும் வாள் பிடிப்பார். எதிர்காலம் வரும், எங்கள் கடமை வரும், அந்த கூட்டத்தின் ஆட்டத்தை ஒழிப்போம். பொது நீதியிலே Naam Tamilar பாதையிலே தமிழ் முன்னோர் முகத்திலே முழிப்போம், எம் தலைவர் பாதையில் நடப்போம். நன்றி, வணக்கம். Naam Tamilar.
அடுத்ததாக மாணவர் பாசறை தங்கை இசைமதி அவர்கள்.